Welcome to our channel Yadhum Arivom. இன்றைக்கி நாம் என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, மயக்க வைக்கும் மருத்துவம் Anesthesia. நாளுக்கு நாள் வளர்ச்சி பெற்று வரும் துறைகளில் மருத்துவத்துறையும் ஒன்றுங்க. தன்னலமற்ற அறிவியலாளர்களும் மருத்துவர்களும் உழைத்து நோய் தீர்க்கும் மருந்துகளையும் தொழில்நுட்பங்களையும் கண்டுபிடிக்கிறாங்க. மருத்துவ சிகிச்சை குறித்து விழிப்புணர்வு முன்ன இல்லாத அளவுக்கு இப்போ மக்கள் மத்தியில் அதிகரிச்சுட்டு வருதுன்னே சொல்லலாங்க. மருத்துவத்துறையில் முக்கிய பங்கு வகிப்பது மயக்கவியல் துறைன்னு சொல்லலாம். அறுவை சிகிச்சை, வலி நீக்கு மருத்துவம் உள்ளிட்ட பல்வேறு சிகிச்சையில் மயக்கவியல் ஒரு முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு அனஸ்தீசியானா என்னன்னு பார்க்கலாங்க. அதாவது லாஸ் ஆஃப் சென்சேஷன்னு சொல்லலாம். பேஷண்ட்டுக்கு பெயின் தெரியாமல் இருக்கிறதுக்காக இந்த மெடிக்கல் ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணுறாங்க. இந்த Anesthesia மருந்து மனித உடலில் சுவாசம், இரத்த அழுத்தம், இரத்த ஓட்டம்னு இதயத்தோட செயல்பாடு எல்லாத்தையும் கட்டுப்படுத்தக்கூடியதுங்க. மயக்க மருந்தானது தோலில் உறிஞ்சுவதன் மூலமாகவும் மருந்து ஊசியின் மூலமாகவும் வாய்வாகவும் மனித உடலில் செலுத்தப்படுதுங்க. 1842ல் இருந்தே அறுவை சிகிச்சைகளில் மயக்க மருந்தாக டை எத்தில் ஈத்தரை யூஸ் பண்ணிட்டு வராங்கங்க. ஜோசப் லிஸ்டர் என்றவர் தான் நவீன மயக்க மருந்தை கண்டுபிடிச்சவர்னு சொல்கிறாங்க. வேறு சில போதைப் பொருட்களையும் முற்காலத்தில் மயக்க மருந்துக்காக அதுக்கு பதிலாக இந்த போதைப் பொருட்களை யூஸ் பண்ணியிருக்காங்க. அனஸ்தீஷியாவில் நிறைய டைப்ஸ் இருக்குங்க. அதில் ஒரு சிலதை நாம் இங்கே பார்க்கலாம். Local anaesthesia, regional anaesthesia and general anaesthesia என்னென்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் ஜென்ரல் அனஸ்தீஷியானா என்னென்னு பார்க்கலாம். ஜென்ரல் Anesthesia கொடுக்கும் போது பேஷண்ட்டுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாதுங்க. அவங்க அந்த இடத்துலேருந்து மூவ் பண்ணவே முடியாது. எந்த ஒரு பெயினும் தெரியாமல் சர்ஜரி நடக்கிற உணர்வே இல்லாமல் அவங்க படுத்துட்டு இருப்பாங்க. இது பேஷண்ட்டுக்கு மட்டும் இல்லைங்க, டாக்டர்ஸ்க்கும் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஜென்ரல் Anesthesia எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி வயிறு ரொம்ப காலியாக இருக்கணும்னு டாக்டர் சொல்லுவாங்க. அதாவது சிறிதளவு கூட உணவோ இல்லை நீராகாரமோ எதுவுமே எடுத்துக்க கூடாது. ஏன்னா இது மயக்க நிலையில் இருக்கும்போது நமக்கு வாந்தியை ஏற்படுத்தும். இதனால் நுரையீரலை சேதமடைய செய்யும். அதனால தான் இந்த ஜென்ரல் Anesthesia எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி நாம் எதுவுமே சாப்பிடாம வெறும் வயிறாக இருக்கணும்னு டாக்டர்ஸ் அட்வைஸ் பண்ணுறாங்க.
அடுத்ததாக செகண்ட் டைப் லோக்கல் Anesthesia. இது எப்படின்னா ஒரு ஸ்பெசிஃபிக் ஏரியா ஆஃப் the பாடிக்கு மட்டுமே கொடுப்பாங்க. ஸோ இதனால் பேஷண்ட்டுக்கு வந்து பெயின் எதுவும் தெரியாது, கான்ஷியஸாக தாங்க இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இது மைனர் ப்ரொசீஜருக்கு யூஸ் பண்ணுறாங்க. என்னென்னு பார்த்தோம்னா, இப்போ இந்த ஸ்கின்ல ஏதாவது மைனர் ப்ரொசீஜர் பண்ணணும், இப்போ மோல் ரிமூவ் பண்ணணும், இல்லை டூத் ப்ராப்ளம் இருக்குது, டென்டல் டாக்டர்ஸ் இதை யூஸ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் சில பிரைன் சர்ஜரிக்கே கூட பேஷண்ட் வந்து நினைவில் இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது இந்த லோக்கல் அனஸ்தீஷியாவை யூஸ் பண்ணுவாங்க.
அடுத்ததாக லாஸ்ட் ஒன் ரீஜனல் அனஸ்தீஷியானா என்னன்னு பார்க்கலாம். மயக்கவியல் துறையில் பெரிய வரப்பிரசாதமாக அமைஞ்சிருக்கிறது தாங்க இந்த ரீஜனல் Anesthesia. அது என்ன ரீஜனல் அனஸ்தீசியாவோட ஸ்பெஷல் அப்படின்னு பார்க்கலாமா? அல்ட்ரா ஸ்கேன் கருவி வழியாக உடலில் எந்த பகுதியில் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டுமோ அந்த நரம்பை கண்டறிஞ்சு மருந்தை செலுத்துவாங்க. வலி இல்லாமல் அறுவை சிகிச்சை செய்யலாம். ஸோ இதுதாங்க ரீஜனல் Anesthesia. ரீஜனல் அனஸ்தீஷியாவுக்கு ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம கையுடைய மணிக்கட்டி அடிபட்டு இருக்குன்னா அதுக்கான அறுவை சிகிச்சை செய்யணும்னா அந்த பகுதியில் மட்டுமே அல்ட்ரா ஸ்கேன் வழியாக நரம்பை கண்டுபிடிச்சு மயக்க மருந்து செலுத்தி மரத்து போக செய்வாங்க. இந்த முறையினால் உடல் முழுக்கும் மயக்க மருந்து செலுத்த வேண்டிய அவசியம் இல்லைங்க. மருந்து செலுத்தும் போது மூளைக்கான அலைக்கற்களையும் மானிட்டர் மூலமாக கண்காணிச்சுட்டு தாங்க இருப்பாங்க. ஸோ இந்த வகையில் ஆப்ரேஷன் பண்ணுறது தான் மிகப்பெரிய வரப்பிரசாதம்னே சொல்கிறாங்க. ஸோ இதுதான் ரீஜனல் Anesthesia. வளர்ந்து வரும் நாடுகளில் மட்டுமே இந்த ரீஜனல் Anesthesia யூஸ் பண்ணிட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் நம்ம இந்தியாலேயும் இந்த ரீஜனல் Anesthesia யூஸ் பண்ணுறாங்க என்னும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அடுத்ததாக அக்டோபர் 16 அன்னைக்கு வேர்ல்டு Anesthesia டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ எவ்ரி இயரும் அக்டோபர் 16 அன்னைக்கு வேர்ல்டு Anesthesia டே. ஸோ இந்த வீடியோவில் நாம் அனஸ்தீஷியானா என்னென்னு பார்த்தோம், அனஸ்தீஷியாவுடைய டைப்ஸ் பார்த்துருக்கோம், local anaesthesia, regional anaesthesia and general anaesthesia. அதுக்கப்புறம் Anesthesia டே என்றைக்கு செலிப்ரேட் பண்ணுவாங்கன்னு பார்த்துருக்கோம், Anesthesia யார் கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு பார்த்துருக்கோம். ஸோ thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.